டேய், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருக்குடா.
இந்தா இந்த ஐம்பதாயிரத்தை எடுத்து உள்ள விடு.
ஆஹா, ஆக கான்வென்ட் ஆரம்பிச்சு மூணு மாசத்துல ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு.
ஆ ஆடாடாடாடாடா. ஏண்டா அந்த வட்டச்சாறு கொடுத்தமே அந்த அமௌண்ட்டை எடுத்து பிசினஸுக்குள்ள விட்டுருந்தோம்னா இந்நேரத்துக்கு வருமானம் டபுளா இருக்குமேடா.
டேய், அது நடந்து முடிஞ்ச மேட்ரா, இப்ப நடக்க போறத பாரு.
சார் வணக்கம் சார். பிரசாதம்.
பிரசாதம் பிரசாதம் இந்தா.
ஏமா, இன்னைக்கு என்ன விசேஷம்? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க?
ரோட்ல அனாதையா திரிஞ்சிட்டு இருந்த எனக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு துணிமணிலாம் வாங்கி கொடுத்து என்னை வாழ வச்ச தெய்வம் சார் நீங்க. நீங்களாம் ஓஹோன்னு வரணும்னு கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன்.
பாத்தியாடா பாத்தியா, நாம காதலிச்சு கல்யாணம் பண்ணவளுக நாம அழியணும்னு நினைக்கிறாளுக. ஆனா எங்கேயோ தெருவுல இருந்து கூட்டு வந்தவ நாம வாழணும்னு நினைக்கிறாடா. பாத்தியாடா இந்த வித்தியாசத்தை?
டேய் மச்சான், ஒரு ஏழையோட கஷ்டம் ஒரு ஏழைக்கு தாண்டா தெரியும்.
கரெக்டா சொன்னடா. இது நிச்சயமா பணக்காரிகளுக்கு புரியாதுடா. டேய், இது சாதாரண பிரச்சனை இல்லடா, ஆண்டாண்டு காலமா தீர்க்க முடியாத வர்க்க பிரச்சனைடா. இதுக்கு நான் இப்பே ஒரு முடிவு கட்டுறேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா குடுறா.
எதுக்குடா ரெண்டாயிரம் ரூபாய்?
இப்பவே நாதல்ல சம்பத்து செட்டி கடைக்கு போய் ஒரு தாலியை வாங்கி வா, கழுத்துல ஏத்தி அந்த வர்க்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டா.
அப்படின்னா எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுறா.
டேய், ஒரு கழுத்துல எத்தனை பேர் தாலி ஏத்துறது?
அடச்சின்னு அதுக்கு சொல்லடா. உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இவளை கூட்டி போய் மேக்கப் டெஸ்ட் எடுத்து ஒரு பெரிய ஹீரோனை ஆக்கி உன் கையில ஒப்படைக்கிறேன், அதுக்கப்புறமா தாலியை கட்டுங்கிறேன்.
மச்சான், இவ்வளவு கருப்பு உடம்புக்குள்ள உனக்கு ஒரு வெள்ளை மனசாடா. எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு ஒண்ணு ஆசீர்வாதம் பண்றா, ஆசீர்வாதம் பண்றா பண்றா பண்றா.
இத பண்றா நல்லா தீர்க்காசாரு, நல்லா தீர்க்க சுமங்கலியாரு.